எண்ணெய் ஊற்றுறேன்.
எண்ணெய்
எண்ணெய் தாளிக்கிறேன்.
என்னம்மா என்ன செய்ய போறீங்க?
எண்ணெய் சாறு, கறி குழம்பு,
ஆட்டுக்கறி குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு
ஆட்டுக்கறி குழம்பா?
ஆட்டுக்கறி குழம்பு,
ஆ, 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 ஆ.
வெங்காயம், தக்காளி, ப பச்சை மிளகா.
ம் எப்படி செய்றீங்க பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் சார்.
ஆ.
தான் ஊற்றுவாங்க சார்.
ஐயோ, தண்ணி கீழே சேர்க்கலாம்.
இப்போ கருப்பில் போட போகிறேன் சார்.
கருப்பில்லை சார்.
ம் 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 ம்
கொஞ்சம் சூடாகும்போது கருப்பில் விட போட போகிறேன்.
ம் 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 என்ன சமையல் நீங்கள் தானே சமையல்?
கடு போட்டேன். ஆ, கடு போட போகிறேன் சார்.
ஆ ஆ ஆ
கடு பதிலாக சோறு போட்டுருவோம்.
கடு கொஞ்சம் போட்டேன் சார்.
ஆ.
கடு போட்டேன்.
ம் கடுகு.
அது சோறு பதிலாக கடுப்பு போட்டலாம்,
அது இல்லை, இது கிளாக்கா
ஆ ஆ ஆ.
அதுதான் நல்லது.
இதை.
க- கடுப்பு சோறு போட்டுருவீங்களா?
ஆமாம்.
ஆ, கடு ஆப்பிடலான்னா கடு இந்திச்சு இல்லை.
வடிச்ச சாதம் போட்டுருவீங்களா?
ஆ, இது
ஆ
ஆ
அப்புறமா இது கருப்பில் போட போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது போடும்போது வெங்காயம் போட போகிறேன் சார். நாங்கள்
ம் ஆட்டுக்கறி என்ன ஆட்டுக்கறி?
ஆட்டுக்கறிக்கு வெங்காயம்
ஆ ம்
நல்லா போட போகிறோம். அந்த வ வத்தல் போட்டு ஆட்டுக்கறிக்கு அங்கே போடுறோம்.
ம் ம் ஆட்டுக்கறி வத்தலா?
ஆ, வத்தல், ஆட்டுக்கறி வத்தல்.
ஓ, அந்த உப்பு கண்டன்றாங்களா இதுவா?
ஆ,
சூப்பர்ப்பா. ஆ
இந்த வெங்காயம் நல்லா போட போகிறோம். வதங்க போகிறோம்.
ம் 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 ம்
வதங்கி அப்புறம் தக்காளி வெங்காயம் அப்படி போட போகிறோம்.
ம் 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 இதானா
ம் ஆ, இதுதான் ஆட்டுக்கறி வத்தல்.
ஆட்டுக்கறி வத்தல்? ஆ ஆ ஆ.
சாமி வச்சாங்க, அதுதான் வத்தல்.
எல்லா பேரும் எங்கள் ஆளுங்கெல்லாம் நிறைய வந்தாங்க.
ம் ம்
எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாம் கறி ஆக ஒன்று எல்லாம் எல்லாம் கறி செஞ்சு.
ம் அப்படியே உட்காந்து உட்காந்து.
அப்புறமா தக்காளி போட போகிறோம்.
ம் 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 தக்காளி.
தக்காளி
நீங்கள் அவர் உட்காந்துருக்காருல்ல, அங்கே வந்துருங்க. நீங்கள் நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க.
ஆ
ஆ, அப்படி வந்து லாஸ்ட்டு போடுறோம்.
அவர் சொல்ல சொல்ல நீங்கள் போடுங்க.
ஆ
உட்காந்து கீழே உட்காந்துருங்க.
போலாஜி தக்காளி
தக்காளி
உட்காந்து கீழே உட்காந்துக்கோ. உட்காந்துங்க. அவ்வளோதான் அவ்வளோதான்.
தக்காளி தக்காளி போடுறேன்.
ஆ
தக்காளி
நல்லா வதங்கின பிறகு போட அப்படியே
ஆ
ஆ
போட்டுருவீங்களா?
ஆ, அப்படி போடுறோம்.
ஆ ம் ம்
நல்லா வதங்கிடும். இப்போ போடும்போது வதங்கிடும். போல் தான்.
தக்காளி
ஆட்டுக்கறி வாங்கினீங்களா எப்படி?
ஆ, வாங்கினா ஐயா.
ஆ வாங்கி வந்தோம்.
ஆ சாமி சாமி.
அந்த வத்தல் கொஞ்சம் வாங்கி வந்து கொஞ்சம் வத்தல் போட்டோம், நாங்கள் ஆக்கி சாப்பிட்டோம்.
ம் ஆக்கி சாப்பிடுவீங்க.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை
ஆ எப்படி வத்தலில் போய் என்ன அப்படியே கையில் எடுத்து காமிங்க பார்க்கலாம்.
அது சூப்பராக தடிப்பாக இருக்கும் சார்.
அப்படியா?
வத்தல் ஒன்று திரும்பி கொஞ்சம் கா ஆ இது சார்
அப்படியே கையில் எடுங்க. கையில் கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க. அப்படியே அள்ளுங்க, கையில் அள்ளுங்க.
பார்த்து
போடுங்க. இந்த பாத்திரம்.
ம் இது வந்து காய வைப்பீங்களா?
ஆ, காய வை.
என்னென்ன போட்டு காய வைப்பீங்க?
ஆ, இதை சும்மா காய வச்சோம் ஐயா.
காஞ்சிட்டு தண்ணி போட்டுட்டு கொஞ்சம்
அந்த உப்பு அதெல்லாம் போட மாட்டீங்களா?
ஆ, உப்பு இல்லை.
ஆ காஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊறிச்சு கொஞ்சம்
ஆ ஆ ஆ
ஆ,
நல்லா சாப்பிட்டோன்னா.
ம் ம் ம்
நல்லா காய்ஞ்சி போச்சுன்னா ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிட்லாம்.
சாப்பிட.
உப்பு கொஞ்சம் போடணும்.
சரிம்மா. என்ன ஊருமா இது?
இது எம்ஜிஆர் நகர், கொத்திமங்கலம்.
எம்ஜிஆர் நகர், திருக்கோன்றம்.
திருக்கழுக்குன்றமா? ஆ, திருக்கழுக்குன்றம். உங்கள் பேர் என்ன?
கொத்திமங்கலம் ஐயா, கொத்திமங்கலம்,
என் பேரு மேரி.
ஆ, பேர் என்ன?
கொத்திமங்கலம்.
மேரி.
பொருத்திமா மேரியா?
ஆ
ஆ
மீன்கால
ஆ.
ஜாக் ஜாக்
என்ன பண்ணுறீங்க? என்னம்மா வியாபாரம் பண்ணுறீங்க?
மணி வியாபாரம்.
மணி வியாபாரம் தானே? எங்கே போய் மணி வியாபாரம் பண்ணுறீங்க?
அது மகாலிபுரத்தில் போவோம்.
திருவ மகாலிபுரம்.
மகாபலிபுரம்.
ஆமாம்.
ஆ, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
என் வீட்டுக்கார
எங்கன்னு மணி இது அது திருவிழா ஆச்சுன்னா போவேன் சார்
பொம்மை கடை.
வண்டியில் டூ வீலரில் பொம்மை விற்க போறீங்களா?
வண்டியில். ஆ, அது காசு இல்லாததான் முழிக்கிறேன்.
ஆ ஆ ஆ. அப்படியா?
காசு இல்லாத முடிக்கிறோனுங்க.
ஆ,
ஆ ஆ. நீங்கள் இப்போ ச சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வைக்க மாட்டீங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு
இல்லை, இது வைத்தியம் பார்க்கலாமா, அது வைத்தியம் பார்க்கலாமா, குழந்தை குட்டி வைத்தியம்.
ஆ ம் ம் ம்
அதுதான் ஒரு பிள்ளைக்கு ரொம்ப வைத்தியம் ஆகுது, ரொம்ப ஓடுறோம்.
வைத்தியம் ஆகுதா? ஆ ம்.
உப்பு போட்டாங்க.
உப்பு போட்டுட்டேன்.
உப்பு போட்டீங்களா?
ம்
ஓகே ஓகே ஓகே. ஆ, அதாவது நான் நிறைய சமையல் எடுத்து பார்த்துக்கிறேன். ஆனால் உப்பு கண்டம் உப்பு கண்ட குழம்பு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம் ஆ
ஆ
ஆட்டுக்கு உப்பு கண்டம்னுவாங்க. நீ என்ன சொல்லுவீங்க? வத்தல் என்னவீங்களா?
ஆ வத்தல் ஐயா.
வத்தல் என்னென்ன போடுவீங்க? வத்தல் ஆட்டுக்கறியை போடுவீங்க, வேற என்ன கறி போடுவீங்க?
ஆ, அப்புறம் ஆட்டுக்கறி, அப்புறம்
நீங்கள்
மீந்துச்சுன்னா காய வச்சிருவீங்க.
பீரகம். ஆ ஆ காய வைக்கும்.
மீந்துச்சுன்னா மீந்துச்சுன்னா காய வச்சிருவீங்க. நரிக்குறவங்களா நீங்கள்?
ஆ, நரி குறவாங்க.
என்னம்மா சமையல் செய்வீங்க டெய்லி? என்னம்மா சமையல் செய்வீங்க?
அது மீன் குழம்பு,
மீன்
ஆ ம்
மீன் குழம்பு. அப்புறம் குள்ள நேரம் அப்போனா வண்டியில் ஆச்சுன்னா எதுன்னு எங்கேன்னு உயிந்துச்சுன்னா, இல்லை கரண்ட்டில் ஆச்சுன்னா கூப்பிடுவாங்க கைனிக்காரு.
ம் ம் அப்படியா?
அப்படி எடுத்து வந்து வத்தல்
ஆ ஆ.
ஆக்கி சாப்பிடும்.
போட்டுடுவோம்.
ஓஹோ.
அப்படி இல்லைன்னா ஜவ்வு ஆட்டுக்கறி ஜவ்வு கேட்டு வந்து செஞ்சு
ம் ம்
கேட்டு வந்து வாங்கி சாப்பிடும்.
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க. வேட்டை முன்ன மாதிரி வேட்டைலாம் பாடுறது கிடையாது. ஏன்னா அடிப்பட்டதா ரோட்டில் கிட்ட ஏன்னா அடிபட்டுச்சுனாக்கா கொடுப்பாங்களா?
இப்போ இல்லை, இங்கே மணி ஊசி அப்புறம் கண்ணாடி கிண்டு அது ஏற்று வந்து
ம் ம் ம்
அப்படி அப்புறம் பண்ணி அது அடிச்சுன்னு சொல்லி எடுத்து வந்து அரைச்சி சாப்பிடுவோம்.
சரிங்க. ஆ ஆ ஆ. சரிம்மா. எங்கே எங்கம்மா மகாபலிபுரம் போகிறீங்களா வியாபாரத்துக்கு?
ஆ,
ஆமாம் சார்.
எப்படி இங்கேருந்து பஸ்ஸில் போவீங்களா எப்படி போவீங்க?
மகாலிபுரம் தான்.
பஸ்ஸில் தான் இது பைபஸ் இறங்கிட்டு ஆட்டோவில் போய் பைபஸ் ஏறி
ஆ ம்
ஆ,
அங்கே பெரிய ஃப்ரீ பஸ் வருதுல்ல, அங்கே ஏறிட்டு இங்கே வியாபாரம் பண்ணிட்டு நாலு மணி வந்துடணும்.
ம் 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 நாலு மணி வந்துடுவீங்க.
ஆ எவ்வளோ கா நானூறு கிடச்ச போகுது வயிற்றுக்கு.
போதும் வயிற்றுக்கு. ஆ ஆ
இது ஆட்டுக்கறி போடுறேன் ஐயா.
வயிற்றுக்கு ஆட்டுக்கறி.
ஆ கறி போடுறீங்களா?
ஆமாம்,
ஆ, கறி ஆட்டுக்கறி
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ. என்ன குழம்பு மாதிரி வைக்கிறீங்களா எப்படி?
குழம்புதான்.
குழம்பு மாதிரி கொஞ்சம் துக்கா விட்டுடலாம் ஐயா.
தொக்கா.
தொக்கம் விட்டோன்னா நல்லது.
ஆ ஆ. ம் ம் ம். வீட்டில் கே வீட்டில் கேஸ் இல்லையா?
ஓய் இல்லை சார், கேஸ்
ஆ, கேஸ் இல்லை ஐயா.
கேஸ் அடுப்பு தான்.
அடுப்பு.
ம்.
ஆ ஆ பண்ட அதாவது யாரோ பார்த்தா
கேஸ் இல்லை சார். கேஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கொம்பில் தான் செய்யறோனுங்க.
கேஸ் இல்லை. ம் ம் ம்
எங்கள் நன்மை அந்த மாதிரி இருக்குது கஷ்டம் எங்களுக்கு.
ம் ம்
யார் சார் எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க தெரில.
ம்
கேஸ் இல்லைன்னு இந்த மாதிரி பண்ணுறோனுங்க. கா ஒரு கொம்பு இந்த ஊதி ஊதி செய்யணும்.
ம் ம். எத்தனை பசங்க எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பசங்க தான்.
ஒன்று தான், மூணு பசங்க.
ஒரு ஒரு பையனா?
ம் மூணு
ஆ
ஒரு தம்பி பையன் ஒன்று, அப்பா இல்லை.
தர ஆபரேஷன் ஆயிடுச்சு.
ஆ ஆ
எல்லாம் அம்- அம்மா இல்லை ஐயா.
ம்.
அம்மா இல்லை. என் தம்பி பையன் தான்.
மூணு தடவை ஆபாசனம் ஆயிடுச்சா?
ஆ, மூணு தர அபாசனம் ஆயிடுச்சு.
ஐயோ. ஆ ஆ.
இங்கே கஷ்டம்லாம் உக்காரோம்.
ம் ம்.
இந்த உதவி தான் பண்ண. உப் காய்ச்சுமா
ஆச்சி ஆச்சி மிளகாத்தூளா?
ஆ சும்மா.
ஆச்சுமா
ஓய் சூ சூ ஆபி வித்தல சுபி.
அறுபது பல்லதாலும்
ஹலோ ஹலோ. இஞ்சி பேஸ்ட் போடுறேங்க
இஞ்சி பேஸ்ட்டு
இஞ்சி பேஸ்ட்டு.
கறிக்கு. ஆ இஞ்சி பேஸ்ட். ஹலோ. தண்ணி ஊற்ற போகிறாங்க.
ம் ம்
தண்ணி ஊற்று.
அவ்வளோதாங்க. கட்டியை செய்ய போகிறோம்.
ம். என்ன இது இப்போ டெய்லி சமையல்னா இந்த மாதிரி கறி குழம்பு தான் மேக்ஸிமம் செய்வீங்களா?
கறி குழம்பு ஆப்பண்ணா எதுனா கறி குழம்பு, அப்புறம் தக்காளி குழம்பு, எதுன்னு ரசம் அப்படி.
ஆ. ம் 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 ம்.
இல்லை ஒரு சத்திரம் ஆச்சுன்னா எங்கன்னு போவோம் மணி வீட்டில் ஒரு மருதாணி போடுவோம்.
அந்த மாதிரி செய்வீங்க. ஆ. ஓகே. ஆ. ஒரு இப்போ எத்தனை எத்தனை எத்- இப்போ ஒரு நாள் எத்தனை டைம் சாப்பிடுவீங்க நீங்கள்?
ஒரு நாளைக்கு ரெண்டு ஒரு நாள் ஆஃப் பண்ணாலே தூங்கிடுவோம்.
ம்
விலாசமாக சாக்லேட் வந்து
அப்படி போட்டது போட்டது.
ம் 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 ம்
ஒரு நாள் இல்லைன்னா தூங்கிடுவோம். ஒரு நாள் ஆஃப் பண்ணால் சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
அப்படி கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்படிதான்.
காசு இருந்தால் தான் சோறு தண்ணி போய் ஆக்கலாம் சார்.
இது
ம் ம் ம்.
காசு இல்லைன்னா சோறு தண்ணி ஆக்க முடியாது.
நான் காசு இல்லைன்னா அது கஷ்டம்தான்.
இப்போ இல்லை, ஒரு நாளைக்கு இப்போ ரெண்டு டைம் சாப்பிடுவீங்களா?
ஆ,
ஆ ஒரு ரெண்டு டைம் ஒரு கடைக்காரர் எடுத்து வந்தால் சாப்பாடு வாங்கி வந்து சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
அதுதான்.
அது அக்கா சோறு
இல்லை இல்லை காசு இருந்தால் சோறாக்கி சாப்பிடுவோம். சூ சூவணும் பண்ட பண்ட தோசை.
ம் ம் ம்.
சோறு
சரிம்மா, இப்போ நீங்கள் வியாபாரத்துக்கு போகிற அளவா என்ன தொந்தரவு இருக்காம்மா உங்களுக்கு?
அது மணி இல்லாத போல.
இப்போ உங்களுக்கு வியாபாரம் போகிற இடத்துல ஏன்னா தொ- தொந்தரவு இருக்கா?
இல்லைண்ணா, மணி இருந்தானா மணி இருந்தாதான் எதுவும் தொந்தரவு இல்லை.
ஆளுங்க ஏதாச்சும் முன்ன? ம் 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 ம்
எங்கே வந்தபி பணம் தான் எங்களுக்கு.
ஆ
ம் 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 ம்
எங்க உதவி வந்தால் பண்ணுங்க. மணி வாங்கி கொடுத்தானா எங்களுக்கு நல்லது. எங்களை உதவி பண்ண உங்க புண்ணியமே இருக்கும் எங்களுக்கு.
ம் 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 ம்.
அது எங்களுக்கு மணி இல்லைன்னா இந்த மாதிரி தான் எங்கள் மாதிரி தூங்கணும்.
இப்போ உங்களுக்கு மணினா ஒரு நாளைக்கு இப்போ ஒரு ஐநூறுரூபா வருதுன்னு வச்சுங்களேன்.
ஆ
அதில் ஒரு இரநூறுபா நீங்கள் மணி வாங்குறது எடுத்து வச்சிடணுமே ஏன்?
ஆ அதுதான் பண்ண நினச்சேன் சார். இது கஷ்டம், அது இது வந்துச்சுல, ரொம்ப கஷ்டமா தான் உக்காரோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்
அது அப்புறம் இது மணி இல்லைன்னா இங்கே அங்கங்கே தான் சாப்பிட்டு விடுறோம்.
ம்.
இங்கே கஷ்டம் அங்கே வந்துச்சுன்னா எங்கே மணி சேர்க்க முடியும் சொல்லுங்க சார்.
எடுத்து வைக்க முடியலையா இப்போ? ஏன்னா நீங்கள் அடுத்து வே- மணி வியாபாரத்துக்காக பண்ணுறீங்கன்னா அடுத்து வாங்குறதுக்காக எடுத்து வைக்கணுமே.
இந்த மாதிரி தான் மணி சார் டாலர், இந்த மாதிரி டாலர் இந்த மாதிரி.
ஆ ஆ ஆ. அந்த மாதிரி தானா? இப்போ நீங்களே செய்றீங்களா அதை வாங்கிட்டு வந்து?
ஆ இல்லை, கடையில் மெட்ரஸ் இருக்குதுல்ல, கடையில் வாங்கிட்டு ஒரு நானூறுரூபா கொடுத்த போதும் நிறைய டாலர் கொடுப்பாங்க.
ம் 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 ம். போய் கொடுத்துருவாங்க. ஆ ஆ ஆ.
கொடுத்துட்டு வாங்கி வந்துட்டு விற்றதா எங்களுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா லாபம்னா எங்களுக்கு அது மட்டும் ரொம்ப கிடைக்கும்.
ம் ம்.
ஒரு மணினா
ம் ம்
பத்து ரூபா இருபது ரூபா
வித்தோன்னா அறுபது ரூபாய் எண்பது ரூபாய் விற்போம்.
ம் ம் விற்பீங்க.
இல்லை ஐம்பது ரூபாய் இட்டா
ஐம்பது ரூபா
ஆ ஆ
இருபது ரூபா
இருந்தால் விற்றுருவோம்.
விற்றுருவீங்க.
முப்பது ரூபா லாபம்.
ஆ ஆ
இந்த மாதிரி டாலர் தான் எங்களுக்கு தேவை.
ம் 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 ம்
டாலர், முத்துமணி, டண்டா விற்றதா ஒரு கலர் கலர் பொருள் பார்த்ததா ஒரு கலர் கலர் பொருள் வாங்குவாங்க.
வாங்குறவங்க வந்து தமிழ்கார வாங்குறாங்களா, ஹிந்திக்கார அதிகமாக வாங்குவாங்களா?
ஹிந்திக்காரு தமிழ்காரு
நான் பி பே பி ஹிந்தி, இங்கிலீஷ், மராட்டி எல்லாம் எங்கள் ஜாதியில் பேசுவாங்க.
ஆ இருப்பா இருப்பா. ஆ ஆ ம் பேசுவாங்க. ஆ ஆ ஆ ஆ ம் ம் நீங்களே பேசுவீங்களா?
எல்லாம் எங்களுக்கு தெரியும். இங்கி இங்கிலீஷா இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் எங்களுக்கு பேச தெரியும் சார்.
இங்கிலீஷ் பேசுவீங்களா? ஆ ஆ என்ன ஒரு இப்போ ஒரு வெள்ளைக்காரர் வராரு, வாங்க பாருங்க பார்த்து வாங்கிக்கங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
ஆ பேசுவோம். ஆ வல்லகர் வந்தானா எங்க you just me help me, you know business give very heart, just me help me baby, I very no problem.
ah ம்
சும்மா எது படிக்கிட்டு பேசிட்டு மணி வாங்குவாங்க.
ம் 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 சும்மா பேசிக்கா என்ன பிரச்சனைன்றது சொல்லுவீங்க.
பிரச்சனைனா ரொம்ப கஷ்டம்.
ம்
அது வல்லகர் பேர் சொல்லிட்டு பேசிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
ஐ சும்மா help me, no business, I very hard.
ம்
அது நம்ம எவ்வளோ வயலு சுற்றுறோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எங்கள் வயிற்றுக்கு சாப்பிட காசு இல்லை.
ம் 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 ம்
ஹிந்தா வச்சுன்னா பையா ஹெல்ப் करको भैया खाना नहीं खाता को சும்மா ஹெல்ப் பையா அம்போ சார் அதுமே கேட்க ஹெல்ப் करको போத்த அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க எங்களுக்கு.
ஹிந்தி.
ஹிந்தி ஹிந்தினா மராட்டி எங்கள் மா எங்கள் ஜாதியில் மட்டும்தான் மராட்டி பேசுவோம்.
ம் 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 ம்
எங்கள் ஜாதியில் மராட்டி பேசலன்னா எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியும். ஆ ஆ வேற என்ன லாங்குவேஜ் பேசுவீங்க?
ஆ வேறு லாங்குவேஜ் மராட்டி, ஹிந்தி, இங்கிலீஷ் எங்கள் எல்லா ஜாதி தெரியும் சார்.
ஆ ஆ மராட்டி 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 பே மராட்டி எப்படி பேச மராட்டி பேசிக்காமீங்க?
தமிழ் தமிழ் ஆ ஆ எங்கள் ஜாதியில் அந்த பொண்ணை தான் சொல்லுவேன் நான்.
யாராச்சும் வராங்க மராட்டிக்கார வராங்க எப்படி பேசுவீங்க? ஆ
நீங்கள் நீங்கள் மராட்டி சார் நீங்கள் புரிய சொல்ல தெரியல, புரிஞ்சே சொன்னேன் நான்.
ஆ சொல் ஆ ஆ ஆ பரவ சொல்லுங்க, புரியாட்டி பரவ எனக்கு புரியாது.
புரியவேணா? ஆ நான் சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆ
தான் காதா சாப்பிட்டியா சொன்னேன்.
ம் சாப்பிட்டியா? ஆ ஆ ஆ
ஆ இங்கே தண்ணி பானி பீதோ தண்ணி குடிச்சியா சொன்னேன் நான்.
ம் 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 ஹிந்தி ஹிந்தி மாதிரி தான் ஹிந்தி மாதிரி தான் போல இருக்குது.
அதுதான் எங்கள் ஜா ஹிந்தி எல்
ஆ
ஹிந்தி கொஞ்சம் இது கொஞ்சம்
ம் ம் நீ பேசுவியாம்மா?
எல்லாம்
இங்கிலீஷ் பேசுவியாம்மா?
இங்கிலீஷ்.
பேசு அவங்களுக்கு தெரியும்.
பேச மாட்டியா? ஆ
இங்கிலீஷ்னா அவங்களுக்கு என்ன புரியும்?
ஆ ஆ
சும்மா வெக்கம் மட்டும் தான் படுவா.
பாடுவாங்க. ஆ வெள்ளைக்காரங்க வந்து வாங்கி வெள்ளைக்காரங்க பணமாக கொடுப்பாங்களா, அவங்க காசு கொடுப்பாங்களா?
ஆ ஒரு நாள் டாலர் கொடுப்பாங்க, ஒரு நாள் வல்லகர் காசு கொடுப்பாங்க, ரொம்ப ஜாதியில் காசு கொடுப்பாங்க.
ம் ம்
ஆனால் வல்லக்கர் எவ்வளோ தர சொன்னால் ஐநூறுரூபாய், இரநூறுபாய், ரெண்டாயிரம் சொல்ல வாங்கிடுவாங்க.
ம் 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 வாங்கிடுவாங்க. ஆ ஆ ஆ ஆ வாங்க மாட்டாங்க.
ஆ நம்ம ஜாதிக்கு சொன்ன வாங்க மாட்டேன். எப்படின்னா ஐயோ அவ்வளோ காசு இவ்வளோ காசு போயிடுச்சு, ஐயோ முடிய வேணாம்.
ம் ம்
ஒரு முத்து மணிக்கு மூணு முத்து மணினா நூறுரூபா ஒரு மூணு முத்துமணி.
ம் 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 ம்
ரெண்டு முத்துமணி ஒரு முத்துமணி இருபது ரூபானா, மூணு முத்துமணி எவ்வளோண்ணா?
ம் அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
ம்
நம்ம விற்கிறதுக்கு மூணு விற்ற நூறுரூபா எங்களுக்கு லாபம் வரணும் இல்லை, வயிற்றுக்கு சோத்தனுக்கு அதுக்கு.
லாபம் வருது. ஆமாம் ஆமாம். ம் இப் இப்போ இப்போ ஃபாரினர்ஸ் வந்து வாங்குறாங்கல்ல, டாலர் கொடுப்பாங்களா?
ஒரு டா
எங்க மாத்துவீங்க நீங்க அதை?
ஆ அது ஆ மாற்றிடுவாங்க பேங்க்ல பேங்க்ல.
அங்கே அங்கே மாத்திரீங்களா?
ஆ ஆ ஒரு நாள் நான் டாலர் எடுத்துட்டு வருமா?
பேங்க மாத்தி தராங்களா? என்ன டாலர் வச்சுக்கிறீங்க?
அதை மச்சான் ரேகி ஆ மச்சான் மதி ஆ டாலர் காட்டுறேன்.
ம். ஆனா டாலர் கொடுத்தா உங்களுக்கு லாபம் தான் இல்ல?
ஆ லாபம்னா எண்பது ரூபா டாலர். ஐயா ஒன் டாலர் எண்பது ரூபா ஒரு டாலர்.
ஒரு ஒரு ரூபா கொடுப்பாங்க. America America dollar.
ஆமாம்,
ஆ ஆ ஆ
எண்பது ரூபா ஒரு டாலர்.
ஒரு ரூபா கொடுத்தா எண்பது ரூபா காசு கொடுத்துருவாங்களா உங்களுக்கு?
ஆ கொடுத்துருவாங்க. இதை பாரு,
ஆ ஆமாங்க. பரவாயில்ல. நீ இங்கேருந்து டாலர் அமெரிக்கா டாலர் சம்பாதிக்கிறீங்களே, எவ்வளோ அது?
அது அமெரிக்கா சாம்பார் இல்லை சார், லாபம் தான் சரி வரல.
ம் ம் திருப்பி காமிங்க, தாக்கி திருப்பி காமிங்க.
இந்த மாதிரி டாலர் தான் சார். One dollar.
ம். இந்த அந்த பக்கம் படம் வர மாதிரி.
ஆ
ம். எவ்வளோ இது?
One dollar எண்பது ரூபா ஒன் டாலர்.
One dollar. ஆ. ம்.
கொல் பக்காது பக்காது வாது.
இது வந்து வாங்கி மணியை வாங்கிட்டு இதை கொடுத்துட்டு போயிடுவாங்களா? ஆ.
ஆ அது மணி வாங்கிட்டு இது கொடுப்பாங்க.
ம் ம்
அவங்க அங்க ஜாதியில செல்ல மாட்டது, நம்மளே கொடுத்துருவாங்க
ம் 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 கொடுத்துருவாங்க.
ஆ செல்லது இல்ல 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 இது இல்ல டாலர் கேட்கும் போது
ஆ ஆ
கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
ம்
ம். வேற வேற என்ன வேற என்ன டாலர் வச்சுக்கிறீங்க?
கேட்கும் போது
அமெரிக்கா டாலர் தான்.
எவ்வளோ? ஒரு டாலர் தான் சார்.
ஒரு டாலர் தான்.
ம் வேறு டாலர் ஒன்றும் இல்லை சார்.
ஆ. சரி. யாராச்சும் வாங்கிட்டு கொடுக்காம போயிருக்காங்களா?
ஆ இல்லை சார்,
கொடுத்துருவாங்களா வாங்கிட்டு
அங்கே செல்லும்.
அங்கே
எங்க நாட்டுல செல்லாது, அங்கதான் வாங்கி போகுது.
கொடுக்காம ஏமாத்திட்டு போறவங்க?
அங்கதான் வாங்கிப்போங்க வெள்ளகரில்.
ஆ. இல்ல யாராச்சும் வாங்கிட்டு நம்பாளுங்க வாங்கிட்டு கொடுக்காம போயிடுறாங்களா ஏமாத்திட்டு?
என்ன இல்ல இல்ல
அப்படி இல்லை சார்.
அப்படிதான் இல்ல, கொடுத்துட்றாங்க எல்லாம் காசு.
ஆ ஆ
கேட்க ஒரு குழந்தை வச்சுட்டு
குழந்தை வச்சுதான் பா பாக்கி வெள்ளக்கரை கொடுப்பாங்க சின்ன குழந்தை.
ம் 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 ம். நீங்க அப்படியே பின்னாடியே போறீங்கல்ல, வாங்குற வரைக்கும் பின்னாடியே போவீங்கல்ல?
ஆ பின்னாடி இல்லாம கேட்டி கெஞ்சிட்டு கெஞ்சிட்டு கெஞ்சிட்டு
ஆமா, ஒரு ஆளு கிடைச்சானா அஞ்சு பேர் அப்படியே துரத்திட்டே போறீங்க. நான் பார்த்தேன் நானு.
ஆ கெஞ்சிட்டு கேட்டு வரும்.
ஆ ஆ. கேட்டு வரணும். ஆ.
ஆ கச்சு பக்காத
என்ன சொன்னீங்க உங்க பேரு?
ராதிகா.
ராதிகா.
ம் ஆச்சி என் பேர் ரெண்டு பேர் தான் இருக்குது.
மேரின்னு சொன்ன மாதிரி இது. ஆ ஆ.
என் பேர் மேரி, ராதிகா.
மேரி ராதிகாவா? ஆ.
ஆ
மணி எங்கம்மா வாங்குவீங்க? மகாபலிபுரத்தை கட்டி தான் மெட்ராஸ் போகணுமா?
எல்லாம் மெட்ரஸ்லம்மா.
பாரிஸா?
வேறு நிறைய மணி பொருள் நல்ல கலர் இருக்குது.
ம் ம் ம்
ஐட்டிங் ஐட்டிங் பொருள்
ஐயா கச்சு
ம்.
அது சூப்பர் பொருள் இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது.
அதான்
வாங்குவாங்க,
நல்லது.
பக்காமி போகுது.
கலர் பார்த்து வாங்குவாங்க.
ம் ம் ம்.
கலர் இல்லைன்னா வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
ஆ
ஆ. இப்போ டெல்லி ஆக்ராலாம் போய் வாங்கிடுறாங்க சில பேர். அந்த
அது வாங்க வர்றாங்க ஐயா, அது தெரிஞ்ச ஆளு போவாங்க.
அங்கே வராங்க.
தெரிஞ்ச ஆள் போவாங்க.
ஆமாம்,
ஆ.
அது அங்கது இங்க வருது இல்ல, அதான் அங்கது இங்க வர்றாங்க வாங்கி.
ம் ம் ம். சரி சரி. உங்களுக்கு சொந்த ஊர் என்னம்மா உங்களுக்கு?
சொந்த ஊரு மதுராந்தகம்.
மதுராந்தகமா? இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்
உங்கள் வீட்டுக்காரர் வீடா வீடா இது?
இங்க இங்க அண்ணன் தம்பி மகள் படத்துல இருக்கிறாங்க.
மகாபலிபுரத்தில் இருக்காங்க. ஆ. உங்களுக்கு அண்ணன் தம்பி மகாபலிபுரத்தில் இருக்காங்களா?
ஆமாம், நாங்கள் ரெண்டு
அங்கதான் சேர்த்தாங்க. இங்க வீடு இல்ல, அங்க இங்க வந்து சேர்த்தாங்க மாமியார் வீட்டுங்க.
ம். ஓஹோ. என்ன சமை அண்ணா அவர் தான் அதிகமாக சமைப்பாரா?
ஆ
ஆ. ஆ, நீங்கள் எப்பாச்சும் சமைப்பீங்களா?
ஆ சமைப்பேன் கொஞ்ச நேரம் என் வீட்டுக்கு செய்வேன்.
கொஞ்ச நேரம் தான். நல்லா வீட்டுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரா?
ஆமாம், கோபி.
அவர் பேர் என்ன? கோபி. ஆ, நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு தலைவர்.
ஆ கோபி மணி.
பரவாயில்ல. ஆ ஆ. ம். இன்னைக்கு வியாபாரத்துக்கு நீங்கள் போலையா? மணி இல்லாதால போலையா?
ஆமா.
ஆ அதான்
நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் பார்த்து எல்லாம் மணி இல்லை மணி இல்லை அப்படிங்கிறாங்க. ஆ.
ஆ, மணி மகளிர் பேர் பார்த்தாங்களா சார் நீங்க?
நான் இப்போ எப்பாச்சும் பார்ப்பேன் போனாக்கா பார்த்துருக்கேன்.
ஆ, மகளிர் பேர் பார்த்தோன்னா நிறைய பேர் தான் மணி விற்பாங்க.
ம் ம் ம்.
மணி இந்த நேரத்துல வீட்டுக்கு இருப்பாங்க.
வீட்டில் இருப்பாங்க.
ஆ ஆ, சனி ஞாயிறு ஜனம் கூட்டம் வாங்குவாங்க.
சனி ஞாயிறு தான் அதிகமாக போவீங்களா? ம்
ஜனம் இல்லை நேரத்துல இங்க தங்கிடுவாங்க.
ஒரு ஐநூறு நானூறு அப்படி சம்பாதிச்சு.
ம் ம். ஆனால் போகிறவங்க எல்லாருக்குமே இரநூறு முந்நூறு கிடைக்குமா?
ஆ
ஆ, கிடைக்கும்.
கிடைக்கும்.
அடிச்சு கிடைச்சாதான் எங்களுக்கு வயிற்றுக்கு.
ம் ம். அது ஒரு அது ஒரு வியாபாரம் தான் உங்களுக்கு.
ஆ, வேற வழி.
மற்ற ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் காசு வருதா?
ஆ,
அது வரல சார்.
வருதா?
அது வரல சார் சுத்தம்.
வரலையா? ஏன் வரல?
இல்லை அவன் வயசு கம்மி ஆகி போய் சொல்லி
வயசு
ஆ ஆ ஆ.
அது என் என் பேர்ல வந்துன்னா வந்திருப்போம். பொம்பளை பேர்ல சொல்லி அது ஏத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு.
ம் ம். வரலையா? ஆ. ம் ம் ம்.
எழுதி போறதுக்கு இப்போ வந்துருச்சு பேங்க் புக்கு வரல.
ம் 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 ம்.
அது அங்கே போய் காஞ்சிபுரத்தில் போய் தங்கியிருக்கிறோம் காலை காட்டுற
ம் ம்.
அது இப்படி வரல.
அது ஒன்றும் வரல.
வரல. ஆ.
நல்ல பேர் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
காஞ்சி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் விட்டாங்க.
விட்டாங்க. ஆ. பா, உங்க உங்கள் பேர் என்னப்பா?
என் பேர்
நந்தினி.
நந்தினியா? நீங்கள் வியாபாரத்துக்கு போகலையா?
போனேன்.
நீங்கள் போய் வந்துட்டீங்களா? பரவாயில்லையே, அதனாட்டி வந்துட்டீங்க. போய் போயிட்டு எத்தனை மணிக்கு போனீங்க?
பத்து மணிக்கு போனேன்.
போயிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளோ எவ்வளோ சம்பாரிச்சிங்க இன்றைக்கி?
நானூறுபா.
நானூறுபாயா? பரவாயில்ல, வெரி குட். ஆ. சீக்கிரமாக வந்துட்டீங்க போல இருக்கு.
ஒரு மணிக்கு கிளம்பு.
ஒரு மணிக்கு வந்துட்டீங்க. சாப்பிட்டீங்களா? அங்கேயே சாப்பிட்டீங்களா வந்து சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு அங்கே ஹோட்டலில் வாங்கி.
ஹோட்டலில் சாப்பிட்டீங்களா? ஆ, பரவாயில்ல. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆவல
ம், சிங்கிள் தான் இருக்கிறேன்.
மேரேஜ் ஆகலை. ஆ. சிங்கிளா? ஏன் இன்னும் சிங்கிள்? பார்த்துருக்காங்களா?
ம்,
ஆ. ஏன் இன்னும் பார்க்கல?
நான் தான் வேணாம் வேணாம்னு சொல்கிறேன்.
நீங்கள் தான். என்ன வயசு ஆகுது?
பதினெட்டு வயசு.
பதினெட்டு தான் ஆகுதா? பொறுமையாக பண்ணுங்க. அப்போ ஏன் பதினெட்டில் பண்ணுறீங்க? ஆ ஆ.
ம்.
அக்கா சொந்தக்காரா?
அக்கா இல்லை, அண்ணி.
ஆ. அண்ணியா? அவருக்கு தங்கச்சியா நீங்கள்? உங்கள் தங்கச்சியா?
அசுல் மாதிரி.
அசல். ஓ, சரி சரி சரி.
ஆ,
ஆ. நல்லா கொதிக்கணும். இது ஆட்டுக்கறி மாதிரி கொதிக்கணுமா இல்லை இன்னும் அதிகமாக கொதிக்கணுமா?
ஆ ரொம்ப அதிகமாக கொடி.
ரொம்ப அதிகம் கொதிக்கணும்.
ஏன்னா வெயிலில் காய்ச்சதால நிறைய கொதிக்கணும் இல்லை?
ஆ இல்லை
ஆமா.
இது வந்து சாப்பாடுங்க சாப்பிடலாம், இட்லி தோசைங்க சாப்பிடலாமா?
ஆ, சோறு காலி ஆச்சுன்னா இட்லி தோசை சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடலாம். ஆ.
ராத்திரி வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
ராத்திரி வாங்கி சாப்பிடலாம். அது மிச்ச கறி இருந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம். வெயிலில் எங்கே அப்படியே கயிறு கட்டி வெயிலில் காய வச்சிருவீங்களா?
ஆ, காய வச்சு அந்த வெயில் போய் உருங்கிடும்.
உரிஞ்சிடும். ஆ ஆ.
உருங்கி தான் நம்ம முறுக்கு மாதிரி முறுக்கு இருக்கும்.
முறுக்கு மாதிரி ஆகிடும். அதை தண்ணியில் ஊற வைக்கணுமா திருப்பி?
ஊற வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டு நல்லது, உடம்புக்கு நல்லது.
நல்லது. ஆ ஆ. உடம்பு நல்லது. ம்.
வாய் தக்காளி.
ஹலாய் ஹலாய்
ஆ ஹாலா ஹலா.
லா லா பாப்பாங்க.
என்ன நண்பா ரெடி ஆயிடுச்சா நண்பா?
ஆ
ஆண்ணா.
அப்படியே ஃப்ரை மாதிரி பண்ணிட்டீங்களா? ஃப்ரை மாதிரியே வா, அருமையாக இருக்குப்பா.
ஆ ஆ
ஆ ஆட்டுக்கறி பார்த்துருக்கேன், பட் ஆட்டுக்கறியை வந்து என்ன இது உப்பு கண்டம் செஞ்சுருக்கீங்க.
சியா சொல்லு பாட்டோம்.
ஆ
சாப்பிட
ஏதாவது வெந்துருச்சா இப்போ?
ஆ
ஆ வெந்து போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம்
ம் ம் இன்னும் கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் பொண்ணதான் வேகிச்சு சாப்பிடணும்.
ம் குழம்பு கம்மியாக இருக்கும் அப்படியே நீங்கள் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவீங்களா?
சாப்பாண்டா. ஆ மாயா செம்ப காஞ்சலக்க
ஆ
ஆ காரம் அதிகமாக இருக்குமா?
அம்மா தோட்ட பண்ண காஞ்சலக்க கா கா மாய கால்றங்க
ஆ காரம் கொஞ்சம் கம்மி. பத்து ரூபா கா இதுதான், இது பத்து ரூபா மொட்டை தான்.
ஆ ஆ ஆ பத்து ரூபா மட்டும்தான், ஒன்று தான் போட்டுருக்கீங்க.
அது காரம் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம் ம்
நாங்கள் ரெண்டு போட காரம் யார் தாங்க முடியாது.
ம்
முடிஞ்சு போச்சு.
ம் என்னப்பா குழம்பு ரெடியா?
ஆ ரெடி.
ஆ ரெடி ஆகி போச்சு.
ஆ இப்போ சா காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ காலைல சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம்.
இட்லி சாப்பிட்டீங்க. இது மத்தியானம் சாப்பாடா?
ஆ மதியானம் சாப்பாடு
மத்தியானம் சாப்பாடு. என்ன என்ன குழம்பு வச்சிருக்கீங்க?
ஆட்டுக்கறி,
ஆட்டுக்கறியா? சாதா ஆட்டுக்கறியா இல்லை ஆட்டுக்கறி?
சாதா ஆட்டுக்கறி.
இது உப்பு கண்டம், உப்பு கண்டம் போன்ற ஆட்டுக்கறி.
ஆ ஆ உப்பு வேணும். ஆ இதா முடிஞ்சு போச்சு.
ஓகே சூப்பர். ம் இது ஓகே. பா பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா
ம் ம்
சூப்பர்.
இது மாதிரி இருக்குப்பா. ஆ
இது அவிக்க போகிறோம். முடிஞ்சு போச்சு.
ஓகே கோபி, ரொம்ப நன்றி நன்றி நன்றிம்மா.
ஆ நன்றி. ஆ நன்றி.
மேரி, ரெண்டு பேர் மேரி, அப்புறம் வேற என்ன பேர் சொன்னீங்க?
ஆ ராதிகா
ராதிகா ராதிகா தான்.
ராதிகா மேரி.
ஒரு பேருக்கு கூப்பிடு சார்,
ஆ
அப்படியா? மேரின்னு கூட ராதிகான்னு கூடவா?
மேரி கூப்பிடுங்க.
மேரி, thank you, நன்றி.
ஆ
இப்போ சாப்பிட போகிறோம்.
ஆ சாப்பிடு எல்லாம் கொடுங்க. வீட்டில் ஆட்டுக்கறி எல்லாரும் வாங்க. ம் சொல்லுங்க, எல்லாரும் வாங்க.
ஆ நல்ல பேர் வாங்க, அல்ல வாங்க.
சேனல் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்க.
பண்ணுங்க. Very good, thank you.
பல்ட்டி எப்படி வந்து ஆ பூனைக்கு வர வத்தல் போடுறோம்.
ஓ, அது பூனைக்கு ஒரு தட்டா? அது பூனை ரெண்டு ஐட்டமா பூனைக்கு?
ஆ அப்பனா.
ஆ ஆ.